வணக்கங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை cine flash Tamil-க்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து Rajini Gang. இது ஒரு காமெடிக்காரர் கலந்த ஒரு படமாக வந்திருக்குது. இயக்குனர் M. Ramesh Bharathi இயக்குள்ள இந்த படத்தில் ஹீரோவாக Rajini Kiishan நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஜோடியாக தீபிகா நடிச்சிருக்கிறாங்க. கூடவே கூல் சுரேஷ், மற்றது Mottai Rajendran, Munishkanth, மற்றது Kalki போன்றவர்களை நடிச்சிருக்கிறாங்க. இசையமைப்பாளர் MS Jones Rupert இசையமைச்சிருக்கிறாரு. சரி, படத்தோட கதை என்னென்னு பார்க்க போனால், கதாநாயகன் Rajini Kiishan தன்னுடைய காதலியான தீபிகாவை திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறாரு. ஆனால் தீபிகா என்ற மாமனார் கூல் சுரேஷ் அவர்களை பிரிக்க முயற்சி செய்கிறாரு. இருவரும் ஓடி போய் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த திருமணத்தின் போது Rajini Kiishan தீபிகா என்ற கழுத்தில் கட்டியிருக்கும் தாலியில பேய் மறைந்திருப்பது தெரிய வருகிறது. அந்த பேய் இருக்கும் தாலி எப்படி இவர்களிடம் சிக்கியது? பேய் அவர்களை எப்படி பயமுறுத்துது? தீபிகாவை விட்டு பேயை விரட்டி அடிக்க Rajini Kiishan என்ன செய்கிறார் என்பதுதான் இந்த படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் பார்க்க போனால், முதலாவது இயக்குனர் M. Ramesh Bharathi comedy மற்றும் ஹாரர் ரெண்டையும் கலந்த படத்தை கொடுத்திருக்கிறார். பேயை வைத்து நகைச்சுவை செய்ய முயற்சி இருப்பது ஓரளவு ஒர்க் அவுட் ஆகிருக்குது. இரண்டாவது கதாநாயகனாக நடிச்சிருக்கிற Rajini Kiishan கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக நடிச்சிட்டுள்ளார். தீபிகா தனது கதாபாத்திரத்துக்கு ஏற்ப நடித்துள்ளார். Cool Suresh, Mottai Rajendran, Munishkanth, Kalki போன்றவர்களும் படத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறார்கள். மூன்றாவது இசையமைப்பாளர் MS John Rupert இசையில் பாடல்கள் ரசிக்கும்படி உள்ளன. நாலாவது ஒளிப்பதிவு படத்துக்கு பெரும் பலம் சேர்த்திருக்குது. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனால், முதல் பாதியில் படம் கொஞ்சம் மெதுவாக இருப்பதாக தோன்றுகிறது. இரண்டாவது ஹாரர் மற்றும் காமெடி கலவையில் எடுத்திருந்தாலும் சில இடங்களில் அவை சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. மூன்றாவது பேயை வைத்து காமெடி செய்ய எடுத்த முயற்சி பாராட்டுக்குரியதுதான். ஆனால் சில இடங்கள்ல அது எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக அமையலை. சரி, நம்ம cine flash Tamil channel rating வந்து 5 ஸ்டாருக்கு 3 ஸ்டார். சரி, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. படத்தில் உள்ள ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்கள் கமெண்ட்டுக்காக அவளோட காத்திருக்கிறேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தரமான படைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.